அன்பு மக்களே, 2025ஆம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு யூபிலி ஆண்டாக திருச்சபை கொண்டாடி கொண்டிருக்கிற போது தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான ஒரு கண்காட்சி நடத்தப்பட்டது. அதில் தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் ரீத்தம்மாள்புரத்தை சேர்ந்த பிள்ளைங்க அருளடையாளத்தில் குருத்துவத்தை குறித்து தயார் செய்திருக்கிறார்கள். அதை நாம் இப்போது பார்ப்போமா?
கொடுத்துருக்கிற டாபிக் வந்து குருத்துவம். குருத்துவம் அப்படின்னா திருப்பலி நிறைவேற்றுவதற்காகவும் அருளடையாளங்களை நிறைவேற்றுறதுக்காகவும் இறைமக்களை வழிநடத்துறதுக்காகவும் ஏற்படுத்தின ஒரு அடையாளம் தான் குருத்துவம். குருத்துவத்தை வந்து விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் மோசே வந்து ஆரோனுக்கு குருக்களை ஏற்படுத்துறது மூலமாக மோசே சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை ப்ராப்பராக குருத்துவமாக ஏற்படுத்தினது நம்மளோட இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வந்து ஒரு நிலையான குருவாக இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து எதுக்காக குருத்துவத்தை மெயினாக ஏற்படுத்தினாரு அப்படின்னா, அவரோட பணியை செய்கிறதுக்காகவும் அவர் இறையாட்சியை நம்ம மண்ணில் வளர வைக்கிறதுக்காகவும் அவருக்கு பதிலாக நம்ம இங்கே இருந்து வேலை செய்கிறதுக்காகவும் ஏற்படுத்தினார். குருக்களோட முக்கியமான பணி என்ன அப்படின்னா, அருளா அர்ச்சிக்கும் பணி, போதிக்கும் பணி, வழிநடத்தும் பணி. இந்த மூணு தான் குருக்களோட முக்கியமான பணி.
எனக்கு வந்து தலைப்பு வந்து குருத்துவத்தின் புனிதர்கள். குருத்துவத்தில் நிறைய புனிதர்கள் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் புனிதர் பட்டம் பெற்று குருத்துவ வாழ்க்கை வாழ்ந்து புனிதர் பட்டம் பெற்றிருக்காங்க. அதில் குறிப்பாக நான் ஒரு 5 புனிதர் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஜான் மரிய வியானி. இவர் குருத்துவ வாழ்க்கை வாழ்ந்து மரித்த பிறகு அவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, குருக்களின் பாதுகாவலராகவும் இவர் தான் இருக்கிறாரு. இவர் நம் மறை மாவட்டத்தின் ஞான தகப்பன்னு சொல்லி போற்றப்பட்ட சவேரியார். தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் ஞான தகப்பனே இவர் தான். அப்புறம் புனித தந்தை பியோ. இவர் வந்து குருத்துவ வாழ்க்கை வாழும்போது இவர் நற்கருணை மீது அதிகமான பற்று கொண்டது. இயேசுவின் 5 காய வரங்களை வரமாக பெற்றவர். அப்புறம் புனித அல்போன்ஸ் லிகோரி, இவரும் குருத்துவ வாழ்க்கை வாழ்ந்து புனித பட்டம் பெற்றவர். புனித வின்சென்ட் தே பவுல், அவரும் குருத்துவ வாழ்க்கை வாழ்ந்து புனித பட்டம் பெற்றவர். புனித அசிசியர், இவர் என்ன சொல்லியிருப்பாரு குருத்துவத்தை பற்றினா, என் முதல் வணக்கம் அன்னை மரியாவுக்கும் வானதூதருக்கும் அல்ல, என்னை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை என் முன்பாக காண செய்கிற குருவுக்கே என்னுடைய முதல் வணக்கம்னு சொல்லியிருப்பார். அடுத்து குருக்களை பற்றி நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, குருத்துவம் எங்கிருந்து வருகிறது? குருத்துவம் என்ன, நம்மளுடைய ஆயர் திருத்தந்தை அங்கிருந்து அப்படி யாரும் ஆரம்பிக்கல. குருத்துவம் இறைவனால் பெறப்பட்ட உன்னத கொடை. யார் இந்த குருக்கள்? குருக்கள் பெரிய சமுதாயத்தில் அந்தஸ்தானவங்களோ பணக்காரங்களோ கிடையாது. குருக்கள் என்ன, குருக்களை பற்றி இரண்டாம் வத்திக்கான் சங்கம் என்ன சொல்கிறது என்றால், குரு என்பவர் ஒரு மறு கிறிஸ்து என்றும், இயேசு விட்டு சென்ற பணிகளை இந்த மண்ணில் பரப்ப வந்தவர்களும் மக்கள் மனதில் இறையாட்சி விதைக்க வந்தவர்கள் என்று இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்கிறது. குருக்களை பற்றி நம்முடைய விமர்சனம் என்ன சொல்றோம் அப்படின்னா, கொஞ்சம் நம்மளே யோசிச்சு பார்ப்போம்.
நல்லா சாப்பிட்டா சாப்பாட்டு பிரியன்னு சொல்லுவோம். சாப்பிடவே இல்லைன்னா கஞ்சனா இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். மறையுரை கொஞ்சமாக வச்சா, மறையுரை நல்லா வச்சா பாராட்டுறதை விட இங்கே ரொம்ப நேரம் வைக்கிறான் அறுக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சமாக வச்சா இவருக்கு ஒன்றுமே தெரியலன்னு சொல்கிறோம். வீடுகள் சந்திப்புல நல்லா சந்திக்க போனாங்கன்னா ஆள் பார்த்து வீடு சந்திக்க போகிறாங்க அப்படி. அந்த மாதிரி நிறைய குருக்களை பற்றி நம்ம என்ன செய்கிறோம், விமர்சனம் வச்சுட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் குருக்களை பற்றிய நம்முடைய பார்வை, நம்ம நினைக்கிறோம் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன கவலையே இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை, என்ஜாய், வண்டி எடுத்து ஊரை ஊரை சுற்றுறாங்க அப்படிதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் குருக்கள் இது இப்படி மட்டும் வாழலை. பணி குருத்துவத்தில் தேர்வு செய்யப்பட்டு குருத்துவ அருள் பொழிவு செய்யப்பட்டு நமக்காக ஒவ்வொரு நாளும் திருவுற்சவங்களை நிறைவேற்றுவதன் வழியாக இயேசுவின் பணியை செய்யும் குருக்களை பற்றி நம்ம எத்தகைய எண்ணம் கொண்டிருக்கிறோம்? குருக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறோமா? ஏன்னா தனியும் ஒரு மனிதனாக இருக்கிற சாப்பிட்டாங்களா சாப்பிடல என்னைக்காவது நம்ம அவங்கள நலம் விசாரிச்சிருக்கோமா? கிடையாது. திருவிழாக்கள் முடிஞ்சு நம்ம குடும்பமாக வந்து வீடுகளில் வந்து நம்ம கறி எடுத்து சோறுபோக்கி சாப்பிடும் போது அவங்க எல்லாத்துக்கும் பக்கத்தில் எல்லா குருவுக்கும் பக்கத்துகளில் வீடு இருக்காது. ஆனால் தனி அறையில் தனித்து விடப்பட்டிருப்போம். நம்ம அப்படிலாம் என்னைக்காவது குருக்களை பற்றி நினைத்து பார்த்துருக்குறோமா? அப்புறம் குருக்களின் இன்றைய சவால், இன்றைய சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா குரு ஆகிறதே பெரிய ஒரு சவால். அதையும் தாண்டி அவங்க தனிமையா இருக்கிறது சவால். இவ்வளவு நாள் பசங்கள்லயே இன்னைக்கு கெட்டு போற காலங்கள்ல இருக்கும்போது திருமணம் முடிக்காமல் ஒரு வாழ்க்கை வாழ்வது ஒரு பெரிய சவால். இப்படிப்பட்ட குருக்களை மதித்து, குருக்கள் இல்லை என்றால் நற்கருணை இல்லை, குருக்கள் இல்லை என்றால் பாவ மன்னிப்பு இல்லை, குருக்கள் இல்லை என்றால் திருச்சபை இல்லை என்று நம்ம சிந்தித்து இனிமேலாவது நம்முடைய ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மளான உதவியை செய்து வாழ முயற்சி செய்வோம். நன்றி.
ஓகே.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குருவாகிறது எத்தனை ஸ்டேஜ் இருக்குது, படிநிலைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அஸ்பரன்சி, அதாவது விருப்ப நிலையினர். முதல்ல புகுமுக நிலையினர் சொல்லுவாங்க. முதல்ல உள்ளே வரும்போது, செமினரினா உள்ளே வரும்போது அதனுடைய ஸ்டேஜ் தான் இந்த விருப்ப நிலையினர். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து போஸ்ட் அண்ட் நோவிஷிப்மாங்க, நவத்துறவு நிலையினர்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு உள்ளே வந்து ஒரு 2-3 வருஷத்தில் நவத்துறவு அடையும் போது அவங்க ஒரு உறுப்பினராக, அந்த குருவாகிறதுக்கான உறுப்பினராக உள்ள ஸ்டேஜை உள்ளே வரும்போது தான் அவங்களுக்கு கேஸ்டத்துங்கிற இந்த அங்கேயும் முதல்ல கொடுப்பாங்க. அடுத்ததாக அவங்களுடைய நவத்துறவு நிலையை முடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய தத்துவியல், அதுக்கப்புறம் இறையியல் படிக்கிறதுக்காக அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ திருச்சி, அதுக்கப்புறம் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி போவாங்க. இது நம்முடைய மறைமாவட்டத்தில் ஒரு பையன் தான் நம்ம இத்தாலியில் வந்து ஜெஷ்வாங்கிற பிரதர் வந்து அங்கே ஃபிலாசபி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அது ஃபிலாசபி அண்ட் தியாலஜி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து டீக்கனேட் பண்ணுறதுக்கான டயக்னேட்டுக்கான அந்த டயக்னேட் ஆர்டினேஷனுக்கு வந்து சைன் பண்ணுறது. அடுத்து வந்து டயக்னேட் முடித்த உடனே அதாவது கடைசியாக என்ன சொல்லுவாங்க, ஆர்டினேஷன், பிஷப் கையால் ஆர்டினேஷன் வாங்குவாங்க. ஆர்டினேஷன் வாங்கினதுக்கப்புறம் அவங்க ஒரு குருவாக ப்ரீஸ்ட்ஹுட்டாக வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு அடரேஷன், நற்கருணை ஆராதனையை வந்து செலுத்துறாங்க. அடுத்து வந்து குருவா முழுமையடைஞ்சதுக்கப்புறம் திருப்பலி நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் குருவா முழுமையடைஞ்சு அவங்க பிற்காலத்தில் அவங்க ஆயராகும் போது எபிஸ்காப்பல் ஆர்டினேஷன் நடக்குது. அதுக்கப்புறம் அட் லாஸ்ட் அவங்க வந்து ஆயராகி கர்தினால் ஆகி அதுக்கப்புறம் ஒரு போப் எலெக்ஷன் வரும்போது இப்போ நம்ம போப் லியோ 14 அவங்கள வந்து பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் இப்போ இது வந்து ஃபாதர்ஸோட வெஸ்டமெண்ட்ஸ். முத முதல்ல அவங்க வந்து பிரதர்ஸாக உள்ளே வரும்போது சர்ப்ளீஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது ஆல்பம் மாறுவாங்க டயக்கெட் போகும்போது. அதுக்கப்புறம் கேசக்கு ஃபாதர்ஸ் நம்ம போடுறது. அதுக்கப்புறம் சார்ஜபிள் ஃபாதர்ஸோட வெஸ்டமெண்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறது. Thank you.